இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றிடுவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கண்ணீர் இதயத்திலிருந்து வருவது, மூளையில் இருந்து அல்ல. கண்ணீர் அதிக சந்தோஷமாய் இருந்தாலும் வரும், மிகவும் துக்கமாய் நாம் இருந்தாலும் வரும், இல்லையா? மனமாற அழுது நாம் முடித்த பின் வரும் பாருங்கள் ஒரு தன்னம்பிக்கை, அது மிக பெரியது நண்பர்களே. பார்த்துக்கலாம், நம்மால முடியும். இயேசு தேவன் நம்மோடு இருந்து என்னை நடத்துவார் என்ற தைரியம் நமக்கு வரும். எல்லா கவலைகளுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டாம். ஒன்று கண்ணீர், மற்றொன்று கர்த்தர். ஆம், அவர் கூறுகிறார், நான் உன் கண்ணீரை துடைப்பேன் என்று. கேளுங்களேன், என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றிடுவார். பாத்தீங்களா, பல காரணங்களால் நமக்கு நிந்தை, அவமானம் ஏற்படலாம். படிப்பு வரவில்லை என்று, பணம் இல்லை என்று, ஒரு வீடு கூட இல்லை இவனுக்கு என்று எல்லாம் பிறர் பேசலாம். ஒரு நிரந்தர வேலை கூட கிடையாது என்று உங்களை கேலி செய்யலாம். இவனுக்கென்ன மரியாதை என்றும் சொல்லலாம். குழந்தை இல்லாததால் நிந்தை அனுபவிப்பவர்கள் இங்கு பலர் உண்டு. வயது கடந்தும் வசதி இல்லாததால் திருமணம் ஆகாமல் எத்தனையோ பேச்சுக்கு உள்ளாகின்றவர்கள் உண்டு. பணம் இருந்தால்தான் பந்தம் பக்கத்தில் வரும், இல்லையேல் பரதேசம் போக வேண்டியதுதான். இப்படி எந்த காரணத்தினால் நீங்கள் தற்போது நிந்தை அனுபவித்துக் கொண்டு இருந்தாலும் தம் மக்களுக்கு, தன் பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட நிந்தையை நான் அகற்றிடுவேன் என்று இன்றைய நாளில் இயேசு உறுதியாய் உங்களிடம் கூறுகிறார். நீங்கள் எதிர்பார்க்கும் கைகள் உங்கள் கண்ணீரை துடைக்கவில்லையே என்ற கவலை வேண்டாம் நண்பர்களே. நம் தலைவராகிய ஆண்டவர் இயேசு எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைக்க போதுமானவராய் வல்லவராயிருக்கிறார். அவரையே இறுக பற்றிக் கொள்ளுங்கள்.
கண்ணீர் மாற அற்புதம் நடக்கப் போகின்றது பாருங்களேன். வழி பிறக்கப் போகின்றது பாருங்களேன். நம்பிக்கையுடன் காத்திருப்போம். நல்லதே நம் இயேசுவின் கரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் முகத்திலிருந்து வழிகின்ற கண்ணீரை உமது தூய கரங்களால் துடைப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பூமியிலே நாங்கள் வாழும் காலம் வரை எந்த ஒரு நிந்தையையும் எங்களை மூழ்கடிக்க விட்டுவிடாதேயும் தகப்பனே. எங்கள் மீது நீர் கொண்ட அளவில்லாத அன்பிற்காய் கோடான கோடி நன்றி மலர்களை உமது பாதப்படியிலே வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.